குழந்தைகளே, அடுத்ததாக பக்கம் எண் 61 உள்ள பயிற்சியை செய்ய போகிறோம். வாங்க பயிற்சி பகுதிக்குள் செல்வோமா? படித்து பார்ப்போம் என்ற பகுதியில் இடது பக்கத்தில் 10 சொற்களும் வலது பக்கத்தில் 10 சொற்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. இடது பக்கத்தில் உள்ள சொற்களைப் போன்றே வலது பக்கத்தில் உள்ள சொற்களும் உள்ளன. ஆனால் அச்சொற்களில் துணைக்கால் சேர்க்கப்பட்டுள்ளது. துணைக்கால் சேர்க்கப்பட்டுள்ளதால் வலது பக்கத்தில் உள்ள சொற்களில் பொருள் மாறுபடும். வாங்க சொற்களை படித்து அதன் பொருளை அறிந்து கொள்வோம்மா. முதலில் பாருங்க, நெடி. நெடி என்றால் மணத்தை, அதாவது வாசனையை குறிக்கும். நொடி. நொடி என்பது கடிகாரத்தில் உள்ள பெரிய முள்ளை குறிக்கும். இது ஒரு எண்ணிலிருந்து அடுத்த எண்ணிற்கு வரும் கால அளவை குறிக்கும். அடுத்து செல். செல் என்பதன் பொருள் சென்று வா என்பது. சொல். சொல் என்றால் தமிழில் உள்ள சொல், இல்லைன்னா சொல்லு என்ற அர்த்தம். அடுத்து பெய். மழையை பெய் என்று சொல்கிறோம். பொய். பொய் என்றால் உண்மைக்கு மாறாக உரைப்பது. அடுத்து மெட்டு. பாட்டிற்கு ஏற்ற தாளத்தை குறிக்கும். மொட்டு. மொட்டு என்பது பூவிற்கு முன்பு அதன் பெயர் மொட்டு. பூ மலர்வதற்கு முன்புள்ள பெயர். தென்னை. தென்னை என்பது தென்னை மரத்தை குறிக்கும். தொன்னை என்பது பதப்படுத்திய இலையில் உருவாக்கும் கிண்ணம். கேள். நான் சொல்வதை கேள் என்பது பொருள். கோள். வானத்தில் உள்ள கோள்களை குறிக்கும். தேள். தேள் என்பது விஷத்தன்மை நிறைந்த ஒரு பூச்சி. தோல். தோல் என்பது மனிதனுடைய தோள்பட்டையை குறிக்கும். சேறு. சேறு என்றால் சகதி. சோறு நாம் உண்ணும் உணவு. தேடு. ஏதாவது ஒரு பொருள் தொலைந்துவிட்டால் அதை தேடி கண்டுபிடிப்போம், அதன் பொருள். தோடு. தோடு என்றால் காதில் அணியும் அணிகலன். சேலை பெண்கள் அணியும் உடை. சோலை பசுமையான மரங்கள் நிறைந்த பகுதி சோலை. குழந்தைகளே, நீங்களும் மீண்டும் ஒரு முறை இப்பகுதியை சத்தமாக படித்து இதன் பொருளை உணர்ந்து கொள்ளுங்கள்.
குழந்தைகளே, அடுத்ததாக பக்கம் எண் 62 மற்றும் 63 கொடுக்கப்பட்டுள்ள தமிழ் எழுத்துக்களில் உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் மற்றும் ஆயுத எழுத்து ஆகிய 247 எழுத்துக்களையும் மீண்டும் ஒரு முறை படித்து உங்களுடைய நினைவு திறனை மேம்படுத்தி கொள்ளுங்கள். குழந்தைகளே, அடுத்ததாக பக்கம் எண் 64 உள்ள பயிற்சியை செய்ய போகிறோம். வாங்க பயிற்சி பகுதிக்குள் செல்வோமா? முதலில் எந்த பகுதி எங்கிருந்து கண்டுபிடிப்போம் வட்டமிடுவோம் என்ற பயிற்சியை செய்ய போகிறோம். வாங்க, முதலில் படங்களை நன்றாக உற்று நோக்குங்கள். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள படங்களை எவை என்பதை கண்டுபிடித்து நாம் வட்டமிட வேண்டும். வாங்க, கீழே பாருங்க. இந்த வட்டத்திற்குள் உள்ள பகுதியை பாருங்க. ஒரு சிங்கத்தின் கையும் கரடியினுடைய காலும் அதற்கு இடையில் ஒரு மலர் பகுதி கொடுக்கப்பட்டுள்ளது. இது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்க. இந்த இதோ இருக்கிறது. இப்பொழுது இந்த பகுதியை வட்டமிடுவோம். அடுத்து வாங்க, அடுத்த வட்டத்திற்குள் இருக்கும் பகுதியை பாருங்க. இது ஒரு மானினுடைய கொம்பு. அடுத்து பாருங்க, அதற்கு மேலே ஒரு மரத்தினுடைய கிளை. அது எங்கே இருக்குன்னு பாருங்க. இதோ இருக்கிறது. இந்த மரத்திற்கு கீழே நிற்கும் மான் கொம்பும் அதற்கு மேலே உள்ள கிளையும் வட்டமிட வேண்டும். அடுத்து மூன்றாவது படத்தை பாருங்க. இங்கு என்ன கொடுக்கப்பட்டுள்ளது? ஒரு முள்ளம்பன்றியினுடைய மூக்கு, ஒரு சிங்கத்தின் கால், அதன் இடையே ஒரு மலர் இருக்கிறது. வாங்க கண்டுபிடிப்போம். இதோ இருக்கிறது. இப்பொழுது இந்த பகுதியை வட்டமிடுவோம். அடுத்து வாங்க, கடைசி படத்தை பாருங்க. இது ஒரு மரத்தினுடைய கிளை, கிளையில் உள்ள இலை கொடுக்கப்பட்டுள்ளது. வாங்க, இந்த இரண்டாவது மரத்தை பாருங்க. அதில் உள்ள எந்த கிளை என்பதை பாருங்க. இதோ செல்கிறது. இந்த மூன்று இலைகள் இருக்கும் இந்த கிளை பகுதியை வட்டமிடுவோம். குழந்தைகளே, கண்டுபிடிப்போம் வட்டமிடுவோம் என்ற பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள படங்களை சரியாக கண்டுபிடித்து வட்டமிட நன்றாக கற்றுக்கொண்டீர்கள். குழந்தைகளே, பக்கம் எண் 64 கொடுக்கப்பட்டுள்ள வரிசைப்படுத்துவோம் என்ற பயிற்சியில் உள்ள படங்களை உங்கள் பெற்றோர் உதவியுடன் வரிசைப்படுத்தி மகிழ்க. நன்றி.